ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் 105வது பாசுரத்தை பார்ப்போம். செழுந்திரைப்பார்கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நன்ஞானி நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் இராமானுசனைத் தொழும்பெரியோர் எழுந்து இறைத்தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. செழுந்திரைப்பார்கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் இராமானுசனைத் தொழும் பெரியோர் எழுந்து இறைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. செழுந்திரைப்பார் செழுமையான அலைகள் அடிக்கின்ற அந்த திருப்பாற்கடலில் கண் துயின்று கொண்டிருக்கிற அந்த பெருமான் மாயன் அவனுடைய திருவடி கீழ் விழுந்திருப்பார். அவனுடைய திருவடி கீழே இருப்பவர்கள், அவனுடைய திருவடியே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பவர்கள், தலையில் சூடி கொண்டிருப்பவர்கள், அவனுடைய நெஞ்சில் மேவு நன்ஞானி, அப்படிப்பட்ட பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானுடைய திருவடிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுடைய நெஞ்சில் இருக்கிற நல்ஞானி, நல்ஞானி நல்ல ஞானத்தான். யாரு? இந்த ராமானுசன் நல்ல ஞானத்தன். பல்வேதியர்கள் தொழும் வேதியர்கள், பல பலவான வேதியர்கள் தொழக்கூடிய தொழுகின்ற தகுதியை உடைய திருப்பாதன் திருவடிகளை உடைய ராமானுசனை, அப்படிப்பட்ட எம்பெருமானாரை தொழும் பெரியோர், அந்த எம்பெருமானை தொழுகின்ற பெரியோர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எழுந்து இறைத்து ஆடும் இடம். அவர்கள் எங்கெல்லாம் எழுந்துன்னா ஒரு பெரிய கோஷ்டியாக சேர்ந்து இறைத்து ஆடும், சந்தோஷமாக உற்சாகத்தோடு பெருமாள் பெயரை சொல்லி ஆடுகின்றார்களே, அந்த இடம்தான் அடியேனுக்கு இருப்பிடம். அப்படிப்பட்ட இடமே நான் இருக்கின்ற இடம் அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் இந்த பாசுரத்தை சொல்றார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். மேலே சொல்றார், பெருமானுடைய திருவடிகளை கொண்டாடுபவர்களுடைய மனத்தில் இருக்கின்ற ஞானியாக, மனத்தில் இருக்கிற நல்ல ஞானஸ்தனாகவும், அதே சமயத்தில் வேதியர்களால் தொழப்படக்கூடிய திருவடிகளை உடைய ராமானுசர் அப்படி உடையவனுமான எம்பெருமானாரை தொழும் பெரியோர்கள் எங்கெல்லாம் ஒன்றாக கூடி நாமசங்கீர்த்தனம் செய்து கொண்டு ஆடுகின்றார்களோ அந்த இடம்தான் அடியேனுக்கு இருப்பிடம் என்று சொல்கிறார். படிச்சுலாமா? செழுந்திரைப்பார் கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நன் ஞானி பல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் இராமானுசனை தொழும் பெரியோன் எழுந்து இறைத்தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. முற்றுள்ளான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.